தம்பி தம்பி என்னப்பா அப்படி சேரோட ஒட்டிக்கிட்டு போற?
அண்ணே, அதெல்லாம் ஊருக்காரங்க எங்க தெரிஞ்சுக்கங்க.
தம்பி தம்பி தம்பி, இப்போ ஒரு தம்பி போனாப்ல சேரோட ஒட்டிக்கிட்டு போனாப்ல, அது என்னப்பா கதை?
என்னங்க? ஆமா அண்ணே, அதுவா கொஞ்சம் மேல பாருங்களேன். என்னை எத்தனை வாட்டி படுத்திருப்ப தம்பி தம்பின்னு. இன்னில இருந்து உன்னால எந்திரிக்கவே முடியாது, உட்கார்ந்தா எந்திரிக்கவே முடியாது. பழனி, என்னை எத்தனை வாட்டி படுத்திருப்ப மாட்டினடா. இந்த உலகத்திலேயே விலை விழுந்த எடுக்கவே முடியாது. நம்ம உன் மேல ஊத்துறோம் வந்து மோட்டா. வாங்க தம்பி, வாங்க தம்பி, வந்து உட்காருங்க.
நீங்க பாருங்க,
இல்லைங்க, நீங்க என்ன பெரிய உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க. நான் உட்கார ஸ்டைலே வேற.
அப்படிங்களா? உட்காருங்க.
என் ஸ்டைல பாக்குறீங்களா தம்பி?
ஆ பாக்குறேங்க. எத்தனை நாள் என்ன படுத்திருப்ப?
ஐயோ, இப்ப வீட்டுக்கு போறேன். ஐயோ, எந்திரிக்க முடியலையே கடவுளே.
என்ன விஷயம்? ஆமாண்ணே.
இங்க ஒரு ஐம்பது இட்லி சாப்பிடணும்.
என்னடா பழனி, என்ன இருக்க இருக்க ஆள் ஒரு மாதிரி பெருத்துக்கிட்டே போயிட்டு இருக்க.
பா.
சாப்பாடை குறைடா, மேந்தி எல்லாம் குறை, அப்பதான் ஸ்லிம் ஆக முடியும்.
சரிப்பா சரிப்பா, இனிமே இந்த மாதிரிலாம் சாப்பிடலப்பா.
சரிப்பா.
பழனி பக்கத்து கோயில்ல சுண்டல் போடுறாங்களாம்.
ஆ, அட தள்ளுங்கப்பா.
இவ்வளோ கிளாஸ் எடுத்தோம், இப்படி சுண்டல் கொடுக்குறாங்க, என்னையே தள்ளி விட்டு போயிட்டானே. இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டானே. கொண்டாப்பா, எவ்வளோ எடுத்திருக்க? என்னப்பா ரேங்க்கும் கம்மி, மார்க்கும் கம்மி, ரேங்க்கும் கம்மியாக எடுத்திருக்க.
ஆமாம்பா,
உன்னை என் பிள்ளைன்னு சொல்லிக்கிறதுக்கே என்னடா பெருமை இருக்கு, இப்படி கம்மி கம்மியாக வாங்கிட்டு வர்ற. இந்த அப்படி வாடா பழனி, என்னப்பா எவ்வளோப்பா எடுத்திருக்க?
அப்பா என்னப்பா என் ரேங்க் கிளாஸ் ஃபர்ஸ்ட்பா.
ஆமாண்டா, நல்ல மார்க்கு, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்க. Very good very good. இந்த தம்பி என்ன இருக்கான் பாரு, அவனை சொல்லிக்கிறதால பெருமையா இருக்கு. நீ இருக்கியே, நாலு சாத்து சாத்துனா அவனை.
அப்பா ஒரு நிமிஷம், அண்ணன் பாவம்,
என்னப்பா
பரவாயில்ல, என் தம்பிக்கு என் மேல பாசம் இருக்கு.
இதை வச்சு அடிங்கப்பா.
தம்பிடா
பத்தியா, நல்லா ஹெல்ப் பண்ணடா.
துரோகி. ஐயோ ஐயோ.
ஐயோ, என்னால முடிஞ்சது.
ஒவ்வொரு காசுக்கும் எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. ஃபீஸ் கட்டுறதுக்குள்ள நாக்கு தள்ளி போகுதுங்க. இவங்களுக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா பாருங்க. முத்துக்கல்யாண் தம்பி, நாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கிறோம், போனை பார்த்துட்டு நேரத்தை ஓட்டிட்டே இருக்க, கொஞ்சமாவது படிடா.
அம்மா கஷ்டப்பட்டு படிக்கணும். சரிம்மா, நான் கஷ்டப்பட்டு நல்லா படிக்கிறேம்மா.
சே பாவம், சொன்ன உடனே கல்யாண் மனசு உடைஞ்சு போயிட்டான்.
Preparation of the equation to the என்னது Newton's third law due to the என்னம்மா?
கண்டிப்பா நீ நல்லா தான் படிப்பான். Palani Kalyan, என்ன எப்படி படிக்கிற?
அம்மா நீங்க என்னமா சொன்னீங்க கஷ்டப்பட்டு படிச்சா நல்லா இருக்காங்க. அதாம்மா அங்கே புக்கை வச்சு நான் கஷ்டப்பட்டு படிக்கிறேன்.
ஏய், நாங்க கஷ்டப்பட்டு
நான் கஷ்டப்பட்டு படிக்கிற பிள்ளைதாம்மா.
அடப்பாவி, நாங்க கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கிறோம், நல்லா படின்னு சொன்னா தூரத்துல புக்கை வச்சுட்டு கஷ்டப்பட்டு படிக்கிறேங்கிறியே, உனக்கு மட்டும் எப்படி எப்படி தோணுது?
அப்ப இதுக்கு அர்த்தம் அது இல்லையாம்மா? என்னம்மா அழுதுகிட்டு இருக்க? அப்பாவை கல்யாணம் பண்ணா நாலுல இருந்து நீ அழுதுட்டு தாம்மா இருக்க.
அழுதுட்டு தான்டா இருக்கேன்.
ஆமாம்மா,
யாரா இருந்தாலும் கல்யாணம் பண்ணவங்க புருஷனுக்கு சமைக்கும் போது வெங்காயம் வெட்டினா அழத்தாண்டா செய்வாங்க. போடா.
வெங்காயம் வெட்டினியா அதுக்கு தானே.
ஆமா.